அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து, நாங்கள் வந்து யாரையும் ப்ரொமோட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இருக்கிற பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம், நடக்கிறத பேசிட்டு இருக்கோம். அதனால வந்து இவங்க இவங்களுக்கு தான் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு மாற்றமாக கூட நிறைய விஷயங்கள் நடந்துட்டு போகலாம். நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம். நாங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற தேர்தலுக்கு முதல் நாள் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அண்ட் இயலும் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கையின் மூலமாக கிட்டத்தட்ட 34 தரப்பினர்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்காங்களாப்பா அவர் கூட, எப்பப்பா போனாங்க, எப்ப மாறினாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். சரி, யார் யார் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பத்திரமுல்லையில வந்து நடந்தது, எல்லாரும் வந்திருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சி சார்பிலையும் வந்து இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையில வந்து கைச்சாத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மகாஜன எக்ஸத் பெரமுன பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் வந்து கைச்சாத்திட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் ரமேஷ் பத்திரன, அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி அவர்கள், இவங்கெல்லாம் நமக்கு கன்ஃபார்மா தெரியும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர, இவங்களும் இன்னைக்கு இயலும் ஸ்ரீலங்கால வந்து உடன்படிக்கையில கைச்சாத்திட்டு இருக்காங்க. புதிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பொதுஜன ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுர பிரியதர்ஷன யாப்பா, நவலங்கா சுதந்திர கட்சியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி குமார வெல்கம, ஐக்கிய மக்கள் சக்தியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி ராஜித சேனா ரத்ன HM Fowzie அவர்கள், தேசிய காங்கிரஸ் தலைவர் ALM Athaullah, Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவர் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் அப்படிங்கிற சிவனேசத்துறை சந்திரகாந்தன், தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலி அவர்கள் இன்னைக்கு ரணில் அவர்கள் கூட இயலும் ஸ்ரீலங்கால வந்து உடன்படிக்கையை வந்து கைச்சாத்திட்டு இருக்காங்க. அதோட கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார், வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமட், ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முகமது முசம்மில், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர்கள் சங்க தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் ஐயா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக முஷரப் முதுநபீன் அவர்கள், இஷாக் ரஹ்மான் அவர்கள், அலி சப்ரி ரஹீம் அவர்கள், இலங்கை ஜனநாயக கட்சியின் சார்பாக அன்வரே முஸ்தபா அவர்கள், தமிழ் தேசிய முற்போக்கு கட்சியின் தலைவர் KK Umapathi இப்படிங்கிற 34 தரப்பினர்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட இணைஞ்சிருக்காங்க. இதனுடைய காணொலிகள் நான் பேசும்போது உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது தாண்டி இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சுயேட்சையாக வந்து போட்டிடுறாங்க இல்லையா, கட்சி இல்லாம 39 பேர்ல கட்சி சார்பா இல்லாம சுயேட்சையா போட்டியிடக்கூடியவங்களுடைய சின்னங்கள் வந்து வெளியாக இருக்கு. இதுல என்னன்னா, தமிழ் கட்சிகள் சார்பில் வந்து அரியநேந்திரன் ஐயா அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. அரியநேந்திரன் ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கிற சின்னம் பாத்தீங்கன்னா சங்க கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு தமிழ் மீடியால நான் வந்து பார்த்தேன், அரியநேந்திரனுக்கு சங்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க ரெட்டை அர்த்தத்துல. சோ யார் யாரு அந்த 17 பேர் அப்படின்னு பார்ப்போம். என்னென்ன சின்னம் அப்படின்னு பார்ப்போம். வித்தியாசமான சின்னங்கள்லாம் இருக்குப்பா அந்த தடவை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கேஸ் சிலிண்டர், இது நமக்கு நல்லா தெரியும், அப்போதே நம்ம பார்த்தோம். சரத் கீர்த்தி ரத்னா அவர்கள் கால்பந்து, அதுக்கப்புறம் கே கே பியதாஸ் அப்படிங்கிறவர் வந்து கல்குலேட்டர், அஜந்த டி சொய்சா அன்னாசி பழம், ஆனந்த குலரத்ன பதக்கம், அக்மிமன தயாரத்ன தேரர் கரும்பலக, ஸ்ரீபால அமரசிங்க டயர், சரத் பொன்சேகா லாந்தர், ஆண்டனி விக்டர் பெரேரா மோட்டார் பைக்கு, முகமது இலியாஸ் அப்படிங்கிறவர் கேட்கிறாரு சிரிஞ்சு, கலம்மானகே பிரேமசிறி அப்படிங்கிற ஒருத்தர் கேட்கிறாரு மூக்கு கண்ணாடி, அனுரா சிட்னி ஜெயரத்ன பலாப்பழம், டிஎம் பண்டாரநாயக்க மேசை மின்விசிறி, மயில்வாகனம் திலகராஜா சிறகு, ரோஷான் ரணசிங்க பத்தி தெரியும், அவர் கொஞ்ச நாட்களாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார், பெரிய பிரச்சனை எல்லாம் போச்சு. அவர் கிரிக்கெட் மட்டை பெட் சின்னத்துல வந்து போட்டிடுறாரு. அரியநேந்திரன் ஐயா அவர்கள் சங்கு, சமிந்த அனுருத்த வந்து குதிரை லாடம், இவங்கெல்லாம் சுயேட்சையாக வந்து போட்டிடுறாங்க. நான் சைட்ல ஒரு பட்டியல் ஒன்று காமிக்கிறேன். ஸோ அந்த சின்னங்கள் வந்து இதாக இருக்கு. இப்போ நாமல் ராஜபக்ஷ அவர்கள் மொட்டு, சஜித் அவர்கள் வந்து டெலிஃபோன் இப்படிங்கிற மாதிரி அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, இப்படி இருக்கிற பட்சத்துல இந்த வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 39 வேட்பாளர்கள் அப்படிங்கிறதுனால 27 அங்குல நீளமும் 5 அங்குல அகலமும் கொண்டதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து எஸ்ஜேபிக்கு சப்போர்ட் பண்றதாக ஒரு செய்தி வந்திருந்தது. ஸோ எஸ்ஜேபி பக்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க அவருக்கு சப்போர்ட் கொடுக்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மைத்ரியும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து சப்போர்ட் யாருக்குமே சப்போர்ட் பண்ணலங்க இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில வந்து இன்னைக்கு பரபரப்பான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. மகாநாயக்க தேரர்களை வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சந்திச்சு ஆசி பெற்று அவருடைய அந்த தமது திட்டங்கள் தொடர்பாக வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தங்களுடைய அந்த அந்த என்ன சொல்றது, அந்த போராட்டம் சொல்லலாம், இல்லைன்னா அந்த யுத்தம், அரசியல் யுத்தம் அப்படின்னு சொல்லலாம், இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அனுராதபுரியில வச்சு அமோகமான வரவேற்பு நாமல் அவர்களுக்கு வந்து அனுராதபுரத்துல வந்து கிடைச்சி. ஏன்னா அவர் ஒரு இளமையான ஒருத்தர். ஸோ பெண்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பெண் பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் அந்த நாமல் ராஜபக்ஷ அப்படின்னும் பொழுது நேற்று டான்ஸ் எல்லாம் பண்ணி செம ரகலையா இருந்தது. வீடியோக்கள் கூட பெருசா வந்து ஷேர் ஆகி இருந்தது. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கண்டியில இருக்கக்கூடிய மீரா மாக்கம் அப்படிங்கிற ஒரு பள்ளிவாசலுக்கு போயிட்டு அங்க சமய ஆராதனைகளில் ஈடுபட்டு ஜமியத்துல் உலமா தலைவர்லாம் அங்க நிக்கிறாங்க, அவங்க கிட்ட எல்லாம் வந்து துவா பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு அப்படி ஒரு விஷயங்கள் நான் பக்கத்துல வந்து பிக்சர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இதுல மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, முஸ்லிம் காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசாய் மௌலானா அவர்கள் ரணில் அவர்கள் வந்து இன்னைக்கு மீட் பண்ணி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில அன்னைக்கு வந்து சுகததாச ஸ்டேடியத்துல வந்து இவங்க எல்லாம் போனாங்க இல்லையா, ரவுஃப் ஹக்கீம் ஐயா அவர்கள்லாம் போற டைம்ல வந்து இவர் போகல. அப்பயே டவுட்டா இருந்தது இவர் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்றாருன்னு. இதுக்கிடையில நம்மளுடைய தமிழரசு கட்சி சார்பாக இன்னுமே முடிவு வரலையே, எல்லாரும் எல்லாத்தையும் அறிவிச்சுட்டாங்க. சுமந்திரன் ஐயா அவர்கள் வந்து இன்னும் சொல்லலையே யாருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளிநொச்சியில ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அதுல வந்து சுமந்திரன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, எந்த ஜனாதிபதி தேர்தல் வந்தாலும் நான் கொஞ்சம் லாஸ்டா தான் அனௌன்ஸ் பண்ணுவோம் யாருக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில இந்த வாட்டியும் அப்படிதான், புதுசா எதுவும் இல்லை, சொல்லுவோம், டைம் வரும்பொழுது நாங்க சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு. மிக முக்கியமா எல்லாரும் யாருக்கு யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கிற விஷயம்லாம் வெளியே வந்துருச்சு. இதுக்கிடையில ஜனாதிபதி தேர்தலுக்கு ஜனாதிபதி வேட்பாளர் வந்து எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு யார் வெற்றியாளர்னு அறிவிக்கப்பட்ட உடனே கொஞ்சம் நாட்கள் கொடுத்து எல்லா டீட்டெயில்டையும் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. எங்க இருந்து உங்களுக்கு காசு கிடைக்குது, எவ்வளவு செலவு பண்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து வேட்பாளர்கள் வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ப. அரியநேந்திரன் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, நான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ட்டு ஜனாதிபதி தேர்தலில் நிக்கல, ஆனா தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையை வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு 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 ஆளாக வந்து தமிழ் மக்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி தேர்தலில் வந்து நான் நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. நல்ல விஷயம்தான், இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. அதோட வந்து வேற என்ன சொல்றது, இன்னைக்கு வந்து உதயங்க வீரதுங்க, ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் வந்து உதயங்க வீரதுங்க இருந்தாப்புல அப்டேட் கொடுத்துட்டே இருப்பார். அப்ப நாங்க அன்னைக்கே கால் பண்ணி கேட்டோம், உதயங்க வீரதுங்க சொல்றதை நான் போட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நாமல் அவர்களுடைய மீடியா சார்பாக எங்களுக்கு வந்து கால் வந்திருந்தது. அப்ப அவங்க சொன்னாங்க, உதயங்க வீரதுங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, நாமல் ராஜபக்ஷ அவர்கள் அரசாங்கத்தை அமைச்சாரு அப்படின்னா என்ன நடக்கும், யாரு பிரதமரா வருவாங்க அப்படின்னா ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள் தான் பிரதமரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சைடே வந்து நம்பாதீங்கன்னு சொல்லும்பொழுது அந்த மேட்டரெல்லாம் நம்ம பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட அந்த இப்ப இருக்கிற இப்ப தேர்தல் நெருங்குது, 225 எம்பிமார்களுக்கும் பாதுகாப்பிற்காக மேலதிகமாக வந்து துப்பாக்கிகள், அதாவது ரிப்பீட்டர் ரக துப்பாக்கி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த துப்பாக்கிகள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது நல்ல விஷயம் தான். ஏன்னா தேர்தல் காலங்களை வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதோட அப்படி ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து நடந்ததை வந்து உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருக்கேன், பெருசா எதுவும் கொண்டு வரல. நாங்க நாளைக்கு வந்து சந்திப்போம். என்ன நினைக்கிறீங்க? எல்லாருடைய சின்னங்கள் பத்தி நம்ம வந்து பார்த்திருக்கோம். எல்லாருடைய அரசியல் வந்து அந்த வேகமும் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன், எந்த கட்சிக்காகவும் எந்த கட்சி தலைவர்களுக்காகவும் நீங்க அடிச்சுக்காதீங்க, நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. கையில இருக்கிற 5 விரலும் வந்து அஞ்சு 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 ஒரே மாதிரி இருக்காது. ஆனா ஒவ்வொருக்கும் தன்மைகள் வந்து காணப்படும். ஆனா 5 ஒன்றுல தான் இருக்கும், ஒரு கையில தான் இருக்கும். அதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் அவன் வந்து எங்களுடைய தலைவன், இவன் வந்து எங்களுடைய தலைவன் சொல்லிட்டு நீங்க அடிச்சுட்டு சண்டை போட்டெல்லாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. இந்த பாத்தீங்க இல்லையா, ஓவர் நைட்ல பாத்தீங்கன்னா 92 பேர் ஒரே சைட்ல போய் மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த கட்சி கொஞ்சம் முன்னில இருந்தா அந்த கட்சிக்கும் தாவுவாங்க. அதனால வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கும் இருக்கும். நீங்க பாக்குறவங்க சஜித் ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நம்மளுடைய ரணில் ஆதரவாளர்கள் இருப்பீங்க, நம்மளுடைய AKDயுடைய ஆதரவாளர்கள் இருப்பீங்க, எல்லாருமே இருப்பீங்க.
ஆனா கமெண்ட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டு அவர் பெருசு இவர் பெருசுன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்க பாக்குற வெளி அரசியல் வேற, நீங்க பார்க்காத அரசியல் வேற இருக்கு. அதனால நீங்க தீர்மானிங்க, யாருடைய முரண்பட போகாதீங்க. ஒரு நல்ல முடிவு எடுத்து ஓட் பண்ணுங்க, அவ்வளவுதான் நாங்க உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்க கேஸ் சிலிண்டருக்கு போடுங்கன்னு நாங்க உங்களுக்கு சொல்லவே இல்லை. கேஸ் சிலிண்டர் வந்து நாங்க ஜஸ்ட் வச்சு பேசணும். இதுக்கு கீழே நீங்க கேஸ் சிலிண்டர் வேற நக்கல் பண்றீங்களா அப்படிங்கிறவரு, உங்களை யாரும் நக்கல் பண்றது கிடையாது. இதுக்குள்ள நீங்க கோவப்பட்ட எந்த பிரயோஜனமும் கிடைக்க போறது இல்லை. உங்களுடைய ஒரு ஓட்டு தான் அந்த நாட்டினுடைய தலையெழுத்தையே தீர்மானிக்க போகுது. அதுக்கு இடையில அடிச்சுட்டு சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணிட்டு கோவப்பட்டுட்டு ஆத்திரப்பட்டுட்டு திரியாதீங்க. அழகா யோசிச்சு முடிவெடுங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க ஏன் கேட்க போறீங்க? உங்களுடைய சுய புத்தியை வச்சு நீங்க முடிவு பண்ணுங்க. நாங்க சொன்னாதான் நீங்க வந்து ஓட் போடணுமா? இவருக்கு போடுங்கன்னு சொன்னாதான் நீங்க போடணுமா? நீங்க முடிவு பண்ணுங்க. அவங்க சொல்றது இவங்க சொல்றது, அந்த யூடியூப் சேனல் இந்த யூடியூப் சேனல், நான் சொல்றது இன்னொரு யூடியூபர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, நீங்க ஓட் பண்ணுங்க. இன்னும் இருக்கிறது ஒரு 35 நாட்கள் தான். பார்க்கலாம். Good night.